வணக்கம் trichy மக்களே. இன்னைக்கு திருச்சியில heart of the city Trichy KK Nagar, அதுவும் KK நகர் surrounding ல trichy Corporation லிமிட்ல இன்னைக்கு உங்க பட்ஜெட்ல வீடு வேணுமா அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. வாங்க அந்த வீட்டை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். நம்ம அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் நிக்கிறோம் பாருங்க. அந்த வீட்டோட எலிவேஷன், அதாவது trichy KK நகர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம சைட்டு அம்சமா அமைஞ்சிருக்குங்க. 1.5 கிலோமீட்டர்ஸ், அதாவது 1 கிலோமீட்டர். இங்க இருந்து நீங்க பஸ் ஸ்டாண்டு போனா 1 கிலோமீட்டர் வரும். அதுவும் இங்க பக்கத்துல Sbioa ஸ்கூலா இருக்கட்டும், இது ஆல்பா ஸ்கூலா இருக்கட்டும், எல்லாமே பக்கத்துல உங்களுக்கு நியர் பஸ் இருக்குங்க. இந்த வீட்டை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். வீட்டோட எலிவேஷனே பாருங்க, உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸ்ல பால்கனி சிட் அவுட்டோட நீட்டா உங்களுக்கு காம்பவுண்ட் கேட்டுமே எம்எஸ்லயும் பண்ணி, அதுவும் இல்லாம எம்எஸ்ல செரா அவுட் போட்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு. கட்டியோட கார் பார்க்கிங் நிற்கிறோம். உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் கேட் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க. ரோடு வித்துமே உங்களுக்கு ஒரு 35 அடி ரோடு, அதாவது 40 அடி அகலம் வரும். ஆனால் ரோடு வந்து 30 அடி ரோட்ல உங்களுக்கு பிரேம் ரோட்ல தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. வீட்டோட கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடிக்கு ஒரு 15 அடி லென்த்ல ஒரு கார் நிறுத்துற அளவுக்கு பக்காவான ஒரு ஸ்பேசியஸான இடம் விட்டுருக்காங்க. ரெண்டாவது கார்ல கார் பார்க்கிங்க்கு ஒரு டைலும் போட்டு உங்களுக்கு வீட்டுக்குள்ள 3 பேஸ் ஈவி லைனுமே கொடுத்துருக்காங்க. இங்க எல்லாமே உங்களுக்கு trichy சிட்டி Corporation லிமிட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வீட்டுல காவேரி வாட்டர் சப்ளைல இருந்து எல்லாமே நீட்டா அமைஞ்சிருக்கு. இந்த வீடு சவுத் ஃபேசிங்ல அமைஞ்ச வீடு. Plot size பாத்தீங்கன்னா ஒரு 1200 சதுரடிக்கு Buildup 1650 சதுரடி, அதாவது கீழே கிரவுண்ட்ல 900 ஸ்கொயர் ஃபீட்டும் மேல வந்து ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டும், ஆக மொத்தம் 1650 சதுரடி வீடு Buildup பண்ணியிருக்காங்க. வீடு வாஸ்துப்படி அடாப்டா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு Kaveri water supply line tank கொடுத்துருக்காங்க. ஒரு 5000 லிட்டர் கெப்பாசிட்டியில. போர் லைன் உங்களுக்கு வாஸ்துப்படி நார்த் ஈஸ்ட் கார்னர்லேயே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கேட்டும் பக்காவா கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி எம்எஸ் இதுல உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி பக்கா சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. வீடோட ஃப்ரேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்கூட்ல நல்லா பாலிஷ் பண்ணி பியூ பாலிஷ் பண்ணி உங்களுக்கு நீட்டா டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் லாக் அண்ட் கீ கோத்ரேஜ் லாக்கோட. வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுக்குள்ள வந்தோடனே இந்த வீடு வந்து உங்களுக்கு ஒரு Duplex ஹவுஸ். Duplex ஹவுஸ்னா உங்களுக்கு கீழேயே, அதாவது ஹால்ல இருந்து மாடிக்கு போற படிக்கட்டு உள்ள இன்பில்டா இருக்கும். இது Duplex ஹவுஸ். இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு மொத்தம் 3 பெட்ரூம் இருக்கு. 2 பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட்டோட, ஒரு பெட்ரூம் வந்து காமன் டாய்லெட்டோட இருக்கும். கீழே கிரவுண்ட்லயே உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட்டும், மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு காமன் டாய்லெட்டும் அடாப்டா அமைஞ்சிருக்குங்க.
வீட்டுக்குள்ள ஹாலை பாத்தீங்கன்னா தெரியும். ஹால் சைஸ் கிட்டத்தட்ட ஒரு 15 அடிக்கு ஒரு 12 அடி அந்த சைஸ்ல உங்களுக்கு ஹால் நல்லா பெரிய சைஸ், லக்ஸரியான சைஸ்ல இருக்கும். டிவி யூனிட் அழகா உங்களுக்கு பேஸை வந்து யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க டிவி யூனிட். அதாவது நீங்க படிக்கட்டுக்கு கீழேயே டிவி யூனிட் கொடுத்துருக்கலாம். படிக்கட்டுமே உங்களுக்கு ஸ்டெப்டு படிக்கட்டு தான் கொடுத்துருக்காங்க. வித் எஸ்எஸ் ஹேண்டைலோட பண்ணியிருக்காங்க. நீங்க வீட்டுக்குள்ள பண்ணியிருக்க பால் சீலிங் ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு நீட்டான ஒரு பால் சீலிங். இங்க நீங்க டியூப்லைட்ஸ்லயே மேல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், மேலையும் பால் சீலிங்ல இருந்து எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த வீட்டோட இது சவுத் ஃபேசிங் உள்ள வீடுனால உங்களுக்கு வீட்டுக்கு வாயுமுலையில தான் நம்ம வந்து கிச்சன் செகண்டரி ஆப்ஷன்ல நம்ம கொண்டு போற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷன்ல கிச்சன் இங்க அடாப்டா அமைஞ்சிருக்கு. அதாவது வாஸ்துக்கு செகண்ட் ஆப்ஷன்ல கிச்சன் அமைஞ்ச பொசிஷன். கிச்சனுமே உங்களுக்கு ஈஸ்ட பார்த்து நோக்கின மாதிரி உங்களுக்கு ஸ்டவ் யூஸ் பண்ற மாதிரியும் நீட்டா உங்களுக்கு சிங்க்ல இருந்து எல்லாமே பக்காவா பண்ணிருக்காங்க வித் கபோர்டு ஒர்க்கோட. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடாப்டா உங்களுக்கு குபேர மூலையில அமைஞ்சிருக்குங்க. வித் சைஸும் பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் ஒரு 13 அடிக்கு 12 அடிங்கிற சைஸ்ல அடாப்டா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீட்டுல வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே உங்களுக்கு வீட்டுல ஒர்க் நடந்துருக்கனால தான் அங்க பெயிண்ட் திங்ஸ் அங்கங்க திங்ஸ் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு வீட்டை சுத்தி போறதுக்கு இடமும் இருக்கு. இந்த பால், அதாவது இந்த வீட்டுல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பால் சீலிங் ஒர்க் எல்லாமே wood and window with safety. உங்களுக்கு என்வாயர்மெண்டலுக்கு காத்து, அதாவது ஏர் ஃப்ளோ நல்லா வர்றதுக்கும் நல்லா என்வாயர்மெண்டலும் நீட்டா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட இந்த பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் இங்க பண்ணியிருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே டைல் எல்லாமே 4க்கு 2 டைலு வித் உங்களுக்கு கெய்சர் பாயிண்டோட பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே 4க்கு 2 டைல் போட்டு உங்களுக்கு வால் டைல்ல 4க்கு 2 பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வீட்டுல எலக்ட்ரிக்கல் திங்ஸா இருக்கணும், ஒரு லெக்ராண்ட் சுவிட்ச், மெட்டல் பாக்ஸ் சுவிட்சோட உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா உட்டன் பாக்ஸ் வச்சு ஒரு ஹைஃபை சுவிட்ச் இந்த மாதிரி சுவிட்ச் தான் வச்சிருப்பாங்க. இங்க எல்லாமே லெக்ராண்ட் சுவிட்ச் நீட்டா எலக்ட்ரிக்கல் வயரிங்ல இருந்து பக்காவா பண்ணிருக்காங்க. வித் ஃபிட்டிங்ஸ், அதாவது சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் பண்ண கூட நீட்டா ஹிந்து வேர்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு உங்களுக்கு கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட் இந்தியன் கிளாசட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இல்லாம நீங்க வெளியில புழக்கத்துக்கு உங்களுக்கு பின்பக்கம் கதவுக்கு வடக்கு சைடு ஒரு டோர் ஒரு கொல்ல ஒரு கதவை வச்சு உங்களை சுத்தி போயிட்டு வர்றதுக்கு ஒரு 2 அடி ஸ்பேஸும் இந்த வீட்டை சுத்தி இடம் விட்டுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஒரு 1000 அதாவது 30க்கு 40 ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளாட்ல உங்களை சுத்தி இடம் ஒரு 2 அடி இடம் விட்டு நீட்டா பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே மேல போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற பெட்ரூமையும் பார்க்கலாம். பார்க்க போற மேல இருக்கிற பெட்ரூமை. இது இல்லாம உங்களுக்கு விண்டோ ஃபெசிலிட்டியும் பாருங்களேன். சுத்தி உங்களுக்கு ஏர் வென்ட் நீட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஹால்லயே இவ்வளவு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏர் வென்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நாளைக்கு நீங்க பகல் டைம்ல லைட் கூட போட தேவையில்லை, ஏன்னா வெளிச்சம் அந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு கிளியரா இருக்கும். மேல போற நீங்க படிக்கட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டைல்ஸ் போட்டு நீட்டா உங்களுக்கு எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல வந்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒன்னு குபேர முறையில ஒரு அடாப்டான ஒரு பெட்ரூம் வித்து அட்டாச் டாய்லெட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க டோர்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. பெட்ரூம்குள்ள டோர்ல இருந்து எல்லாமே பாருங்களேன். உங்களுக்கு டோர் குவாலிட்டியே உங்களுக்கு பிளஸ் டோர்ல நீட்டா பண்ணி உங்களுக்கு லாக்னு அந்த ஸ்லைடிங் லாக்கோட உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் நான் ஆல்ரெடி உங்கள்ட்ட சொன்னது மாதிரி தான் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். விண்டோ எல்லாமே உட்டன் விண்டோல பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இங்க பண்ணியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு எல்லாமே 4க்கு 2 டைல் போட்டு நீட்டா டாய்லெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித் ஹிந்துவேர் ஃபிட்டிங்ஸோட நீட்டா பண்ணி கொடுப்பாங்க. ஏறினோடனே மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்க. இந்த வீட்டுல மூணாவது பெட்ரூம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு காமன் பெட்ரூமா இருக்கும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதுதான், உங்களுக்கு டோரா இருக்கட்டும் லாக்கா இருக்கட்டும் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு சில்ட்ரன்ஸ்க்கான ரூம் மாதிரி உங்களுக்கு இது ஒரு ரூம், உங்களுக்கு ஒரு காமன் பெட்ரூம். ஆக்சுவலா இதுல டாய்லெட் இல்லாம ஒரு அட்டாச் டாய்லெட் இல்லாத ஒரு பெட்ரூம். இதுல நீங்க வெளியில போற சிட் அவுட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோடோட உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நீட்டா கிடைக்கும். இதுலயுமே உங்களுக்கு சேஃப்டி கேட் போட்டு உங்களுக்கு பக்காவா பாருங்க வீட்டை உங்களுக்கு சூப்பரா டைல் கலர்ல இருந்து எல்லாமே செலக்ட் பண்ணி நீட்டா எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க எஸ்எஸ் ஆண்ட்ரைல இருக்கட்டும், டஃப் அண்ட் கிளாஸ் இருக்கட்டும், உங்களுக்கு சுத்தி வியூவா இருக்கட்டும், எந்த அளவுக்கு பக்காவா அமைஞ்சிருக்குன்னு பாருங்க இந்த வீட்டுல. வாங்க இந்த வீட்டோட மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு காமன் டாய்லெட்டும் உங்களுக்கு இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. வித்து உங்களுக்கு WC கிளாஸோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸட்லாங்க WC கிளாஸட்ல காமன் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க அடுத்து வெளியில வெண்டிலேஷன் பர்பஸா இருக்கட்டும், ஒரு சிட் அவுட் ஏரியாவா இருக்கட்டும், உங்களுக்கு வெளியில எந்த அளவுக்கு வெண்டிலேஷன் பர்பஸோட மொட்டை மாடி நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதுல மேல போறதுக்கு தாங்க உங்களுக்கு வாட்டர் டேங்குக்கு ஒரு லேடர் தனியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு மொட்டை மாடியில. உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னதுதான், மேல 750 ஸ்கொயர் ஃபீட் தான் பண்ணியிருக்காங்க. சுத்தி வீடு உள்ள ஏரியா, நீங்க சுத்தி நம்ம இதை பாத்தீங்கன்னாவே தெரியும், சுத்தி வீடு உள்ள ஏரியா தான். இந்த லேஅவுட் trichy Corporation லிமிட்ல இருக்கு.
இந்த வீட்டோட
இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்ன Branded மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஸ்பேசியஸ்ல என்ன யூனிக்கா சூப்பரா பண்ணியிருக்காங்கிற எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா KK நகர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்லையும், இங்கேருந்து 2 இயர்ஸ் நீங்கள் ரிங் ரோடு போகிறனாலும் 1.5 kilometres or 2 kilometres ring road போய் நீங்கள் பஞ்சூர் பஸ் ஸ்டாண்டே வித்தின் 10 மினிட்ஸ்ல நீங்கள் ரீச் ஆயிடலாம். இங்கே சுற்றி உங்களுக்கு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் போதி கேம்பஸ், இங்கேருந்து பார்க்குற தூரத்தில் வேலம்மாள் போதி கேம்பஸ் இருக்கு. அது இல்லாமல் இங்கே Sbioa ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு ஆல்பா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக இருக்கட்டும், சுற்றி உங்களுக்கு KK நகர்னா சொல்லவே வேண்டியதில்லை. எல்லா ஸ்கூலுமே இங்கே நியரஸ்ட் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காலேஜாக இருக்கட்டும், ஐஎம்ஆர் காலேஜாக இருக்கட்டும், சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், இந்திரா கணேசன் காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே வித்தின் 10 நிமிட்ஸ்ல நீங்கள் போகிறதுக்கான அடாப்டான ஏரியாவாக இருக்குது. இன்னொன்று, நீங்கள் வார சந்தை பார்க்கறனால இங்கேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வார வாரம் வார சந்தை போடக்கூடிய இடமுக்கு பக்கத்துல தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இவ்வளவு சொல்லிட்டேன். இந்த வீட்டோட பட்ஜெட் என்னன்னு தானே கேக்குறீங்க. இங்க ஆல்மோஸ்ட் லேண்ட் ஏரியாவே உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் 3000 மேல போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்க trichy Corporation லிமிட்ல இருக்கிற ஏரியா, இதோட கைட்லைன் வெளியே இன்னைக்கு 1400 ரூபா 1500 ரூபா போயிட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட லேண்ட் ஏரியாவில் இன்னைக்கு ஒரு 1500 லேண்ட்ல 1650 square feet buildup பண்ணா என்ன காஸ்ட் ஆகும், வித்து இவ்வளவு மெட்டீரியல் ப்ராப்பரான மெட்டீரியலோட வித்து செங்கல் Red bricks போட்டு கட்டியிருக்காங்க வீட்டுக்கு. அவ்வளவு குவாலிட்டியா பண்ணிருக்க வீட்டுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகும் நீங்களே கால்குலேட் பண்ணுங்க.
வீடு வந்து உங்களுக்கு
இந்த வீடு நான் ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மாதிரி நீங்க KK நகர்ல பிளாட் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நியரஸ்ட் பஞ்சப்பூர்ல டெவலப் ஆயிட்டு இருக்கிற இடத்துல பஞ்சப்பூருக்கு அடுத்த ஸ்டாப்லயே உங்களுக்கு நீங்க பிளாட் பார்க்கணும், இல்ல நான் சுத்தி நான் வீடு கட்டுற மாதிரி ஐடியால இருக்கேன், வீடு கட்டி எனக்கு பிளாட் இருக்கு நான் வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சானாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் நான் தரேன். உங்களுக்கு வீடு கட்டணும்னாலும் சரி, இல்ல பிளாட் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இல்ல கட்டின வீடு வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா பண்ண வேண்டியது என்னன்னா நம்ம வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thank you.